மக்களை சம்பாதிச்ச கலைஞன். மொத்த விட்டு திரையுலகத்தையும் ஒரு நாடக மேடை, ஒரு சிறு திரையில் இருந்து வந்து நம்ம விஜய் டிவி, சன் டிவிலலாம் இன்றைக்கி இத்தனை கலைஞர்கள் இருக்கக்கூடிய ஒரு முன்னோடிகளுக்கு திரைத்துறை தாண்டி, சிறு கலைஞர்கள் துறையை தாண்டி, ஒரு மேடை கலைஞர்கள் தாண்டி மிமிக்ரிஸில் இந்தளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த அவரை இழந்து நம்மளை விட இந்த கலைஞர்களுக்கு தான் அதிக வருத்தம் இருக்கும். மல மக்களை சிரிக்க வச்ச அந்த இதயம் நீ உறங்கி கொண்டிருக்கிறது. நம்மளையெல்லாம் கண் கலங்க வைத்து விட்டு இதயத்தை உறங்க வைத்து விட்டு சென்று விட்டார். நான் அவர் என் கூட நான் திரையுலகத்தில் மறைமுக உண்டு. என்னுடைய ஆர்ஆர் வாய்ஸுக்கு என் வீட்டில் வந்து இப்போ நிகழ்ச்சி நடத்தினார். மகள் திருமணத்துக்கு அப்புறம் என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்து கொடுத்தேன் திருமணத்திற்கு. இப்போ அந்த கலைஞன் இல்லைங்கிற மக்களோட அவரோட குடும்பத்தினருக்கு, அவருடைய சக கலைஞர்களுக்கு, முக்கியமாக அவள் அன்பு மகள், மருமகன், அவர் துணைவியாருக்கு எங்கள் சேலம் ஆர்ஆர் துணை நிற்கும். இந்த கலைஞரில் எந்த கலைஞனாக இருந்தாலும் இந்த கலைஞர்களால், இந்த மக்களால் தான் இந்த சேலம் ஆர்ஆர் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்க. துரைமுருக நாங்கள் கேமராவில் எந்த உதவியும் காமிக்கிறது கிடையாது. ஆனால் நெஞ்சிலிருந்து அந்த குடும்பத்துக்கு நான் ஒரு கோரிக்கை தான் அந்த இடத்துல வைப்பேன். அந்த குடும்பத்துக்கு நம்ம எப்படி இவ்வளோ பேர் வந்தோமோ, நம்மளால் முடிஞ்ச கலைஞர்கள், பெரும் கலைஞர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பொருளாதார ரீதியான கலைஞர்கள்லாம் இருக்காங்க. எல்லோரும் அவங்களுக்கு முடிந்த உதவிகளை அந்த குடும்பத்துக்கு நேரடியாக மறைமுகமாக செய்யுங்கள். இதுதான் என்னுடைய இது, என்னுடைய உதவி இருக்கும் அந்த கலைஞனுக்கு. அவர் ஆத்மா சாந்தியடைய பத்திரிகையாளர் துறை, என் துறை, தமிழக மக்கள், கலைஞர்கள் அனைத்தருடைய, என்னுடைய சக நண்பர்கள் அனைத்தருடைய வேதனைகளையும் கருத்துலேயும் அவங்க துக்கத்துலேயும் எனக்கு அந்த துக்கத்தை அறிவை ஒரு இழப்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னு அந்த இழப்போடு பங்கெடுப்போம். நன்றி, வணக்கம். அவர்களுக்கு உதவிடுவோம்.